ஆங்கில புத்தாண்டை ஒட்டி சென்னையில் சுமார் பத்தொன்பதாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர் என காவல் ஆணையர் அருண் தெரிவித்துள்ளார். சுமார் ஆயிரத்து ஐநூறு ஊர்காவல் படையினரும் புத்தாண்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். புத்தாண்டை ஒட்டி காவல்துறை மேற்கொண்டுள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து சொல்லுங்க.
வணக்கம். புத்தாண்டு பிறப்பதற்கு இன்னும் ஒரு ஏழு எட்டு மணி நேரம் மட்டுமே இருக்கிறது. புத்தாண்டை வரவேற்பதற்கு உலகம் முழுவதும் மக்கள் ஆயத்தமாகி வருகின்றனர். சென்னையிலுமே கூட பொதுமக்கள் அந்த கொண்டாட்ட மனநிலையில் இருக்கின்றனர். இன்னும் அந்த பிறக்கக்கூடிய அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை வரவேற்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஆங்கில புத்தாண்டை ஒட்டி சென்னையில் சுமார் பத்தொன்பதாயிரம் போலீசார் பாதுகாப்பு என காவல் ஆணையர் அருண் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஊர்காவல் படையினரும் புத்தாண்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். புத்தாண்டு கொண்டாட்டத்தை ஒட்டி வழிபாட்டு தலங்கள், மக்கள் கூடும் இடங்கள், அதே போன்று தேவாலயங்கள் உள்ளிட்ட இடங்களில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். மயிலாப்பூர், அடையாறு, பூக்கடை என சுமார் நானூத்தி இருபத்தி ஐந்து இடங்களில் வாகன தணிக்கை நடத்தப்பட இருக்கிறது. சாந்தோம், மெரினா உள்ளிட்ட முக்கிய கடற்கரைகளில் ட்ரான் கேமராக்கள் பறக்கவிடப்பட்டு அதன் மூலம் தீவிர கண்காணிப்பானது மேற்கொள்ளப்பட இருக்கிறது. புத்தாண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு இன்றும் நாளையும் கடலில் குளிக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இன்று மாலை ஆறு மணியிலிருந்தே இந்த கண்காணிப்பானது தீவிரப்படுத்தப்படும் என தெரியப்பட்டிருக்கிறது. அதே போன்று மெரினா, சாந்தோம், எலியட் கடற்கரை, நீலாங்கரை உள்ளிட்ட கடற்கரை பகுதிகளில் கண்காணிப்பு, மணல் பகுதிகளில் தற்காலிக காவல் உதவி மைய கூடாரங்கள் அமைத்து பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. முக்கிய இடங்களில் ட்ரோன் கேமராக்கள் மூலம் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. புத்தாண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு சென்னையில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மெரினா கடற்கரை பார்த்தோம்னா சர்வீஸ் ரோடு மாலை ஆறு மணி முதல் மூலமும், காமராஜர் சாலை இரவு எட்டு மணியிலிருந்து மூடப்படும் என தெரிய வந்திருக்கிறது. வாகனங்கள் உள்ளே செல்வதற்கு அனுமதி இல்லை. அதே போன்று வாலஜாவிலிருந்து மெரினா நோக்கி செல்லக்கூடிய அந்த சாலை முழுவதும் மூடப்படும். அதே போன்று ஓஎம்ஆர், இசிஆர் உள்ளிட்ட பகுதிகளில் வந்து பைக் ரேஸ் என்றால் வாகனங்களை பறிமுதல் செய்வதற்கு போலீசார் திட்டமிட்டு இருக்கிறார்கள். அதே போன்று மது அருந்துவிட்டு வாகனங்களை ஓட்டினால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். இது போன்று தனி தணிக்கையில் ஈடுபடுவதற்காக போலீசார் அங்கங்கே கூடாரங்கள் அமைத்து இந்த தணிக்கையை தீவிரப்படுத்தியிருக்கின்றனர். மெரினா மெரினா கடற்கரை உட்புற சாலை இரவு ஏழு மணி முதல் நாளை காலை ஆறு மணி வரை மூடப்படும். உட்புற சாலைகளிலிருந்து இன்று இரவு ஏழு மணி முதல் வாகனங்கள் அனுமதிக்கப்படாது. அனைத்து வாகனங்களுமே பார்த்தோம்னால் தீவிரமான கண்காணிப்புக்கு உட்படுத்தப்படும். கலங்கரை விளக்கம் சந்திப்பு வழியாக மட்டுமே வெளியேற வேண்டும். போர் நினைவு சின்னம் முதல் கலங்கரை விளக்கம் வரை இரவு எட்டு மணி முதல் வாகனங்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. புத்தாண்டையொட்டி சென்னையில் பொது இடங்களில் பட்டாசு வெடிக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அருண் வந்து கடுமையான ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறார். பொது இடம் மட்டுமல்லாது குடியிருப்பு பகுதிகளில் வந்து பட்டாசு வெடிக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அடுக்குமாடி குடியிருப்பு குடியிருப்புகளில் நிகழ்ச்சி பட வந்து ஒலிபெருக்கி பயன்படுத்த அனுமதி பெற வேண்டும். அவசர மருத்துவ உதவிக்கு முக்கிய இடங்கள் மற்றும் மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் ஆம்புலன்ஸ் நிறுத்தி வைக்கப்படும். பொதுமக்களின் பாதுகாப்புக்காக முப்பது சாலை பாதுகாப்பு குழுக்கள் இருசக்கர வாகனத்தில் ரோந்து செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மொத்தம் பத்தொன்பதாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட இருப்பது குறிப்பிடத்தக்கது. அவர்களுக்கு உதவியாக ஊர்காவல் படையினர், போக்குவரத்து போலீசார் உள்ளிட்ட அந்த போலீசாரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட இருக்கின்றார்கள். ஆங்கில புத்தாண்டை பாதுகாப்புடனும் மகிழ்ச்சியுடனும் கொண்டாடுவதற்கு சென்னை மாநகர காவல்துறை வந்து வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறது. அதே ஒத்துழைப்புடன் மக்களும் பாதுகாப்பான முறையில் கொண்டாடப்பட வேண்டும் என்பதே நம்முடைய விருப்பமாகவும் இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி சிவராமன்.